ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே வனப்பகுதியை ஒட்டி கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை நிபந்தனை பட்டாவாக மாற்றியதோடு நிலத்திற்கான மதிப்பை ஜீரோவாக மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் மக்கள் வாகனங்களில் கருப்பு கொடி கட்டி பேரணி செல்ல முயற்சித்த நிலையில் போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மேகநாதன் வழங்க கேட்கலாம். மேகநாதன், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? தற்போதைய கள நிலவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஈச்சப்பாறை, புதுக்காடு, காந்திநகர், தென்னம்பட்டி, வட்டக்காடு உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமாராக ஒரு ஆயிரத்தி அறுநூறு விவசாய நிலங்கள் வந்து பட்டாக்கள் நிபந்தனை பட்டாகவும் மேலும் சில நிலங்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஜீரோ மதிப்பாக வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் நிபந்தனை பட்டாவை வந்து ரத்து செய்ய கோரியும் வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கடந்த நான்கு மாத காலமாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில அரசு வந்து இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதனால் இன்று வந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இருசக்கர வாகனங்களில் கருப்பு கொடி கட்டி அந்த பகுதிகளை சேர்ந்த விவசாயிகள் சுமாராக ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கிராமங்களிலிருந்து ஊர்வலமாக செல்ல முயன்றனர். இது குறித்த தகவல் அறிந்த அந்தியூர் போலீசார் மற்றும் வெள்ளித்திருப்பூர் போலீசார் வந்து விவசாயிகளை வந்து அந்தியூர் அருகே உள்ள மந்தை பகுதியில் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து வந்து தடுத்து நிறுத்திய விவசாயிகளிடம் ஈரோடு ஏடிஎஸ்பி விவேகானந்தன் மற்றும் பவானி டிஎஸ்பி ரத்னகுமார் உள்ளிட்டவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து வந்து இந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை மந்தை பகுதியில் உள்ள கோவில் பகுதியில வந்து வைத்து தற்போது வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் விவசாயிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்து போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய சூழல இந்த இடத்துல வந்து பதற்றம் நீடித்து வருவதன் காரணமாக சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து வந்து இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவென்று பார்த்தோமானால் அந்த நிபந்தனை பட்டாக்களை நீக்கி அதே போல அந்த ஜீரோ வேல்யூவாக உள்ள பட்டாவை வந்து நீக்கி தர வேண்டும் என்பது மட்டுமே அவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.